தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
மோதும் மோதும் ஒரு சொல்லி ஏங்கும் ஏங்கும் மனசொலினை பேசுதே.
போதும் போதும் இதுவரை யாரும் கூறா புகழுரையே கூசுதே.
தம்பி, டேய் குட்டி பிள்ளை,
அக்கா
டேய் தம்பி.
வாக்கா, சொல்லுக்கா.
ஆமாம், இன்னைக்கு ஏன் ஸ்டோர்ல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு?
அது வெளியே போயிருந்தேன்க்கா ஒரு வேலையா.
ஆ சரிப்பா சரி. ஆமாம், என்ன கன்னத்தை தடவி தடவி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்க?
கண்ணத்தையா? நானா? ஏன் கண்ணத்தையா?
உன் கன்னத்தை தான் உன் கன்னத்தை தான் தடவிக்கிட்டே உட்காந்துருக்க. என்னப்பா ஆச்சு? எதுவும் வலிக்குதா என்ன?
ஆ இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
இல்லை, நானும் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படியே மேலே பார்க்குற, கீழே பார்க்குற, கன்னத்தை தடவுற, சிரிக்கிற, என்னாச்சு உனக்கு?
நானா? நானாக்கா?
டேய்,
இல்ல நானா என்னத்தான் பாத்தியா அப்படின்னு கேட்டேன்.
உன்னைத்தான் பார்த்தேன். ஆமாம், என்ன உன் வருங்கால பொண்டாட்டி மறுபடியும் எதுவும் முத்தம் கொடுத்துட்டாளா கன்னத்தில்?
எது? ஏக்கா போ, போய் வேற வேலை இருந்தா பாரு.
இப்படி பதில் சொன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
இல்லை, நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே.
சரி, வேலையெல்லாம் முடிச்சாச்சுல, சாப்பிட்டாச்சுல, அவ்வளவுதானே, தூங்க வேண்டியதுதானே?
இரு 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 அப்படின்னு அவ உனக்கு முத்தம் கொடுத்துருக்கா, அப்படித்தானே?
யாரு?
யாரு போற வர்றவெல்லாமா கொடுப்பா? உன் வருங்கால பொண்டாட்டி தான்.
யாருக்கு? எனக்காக்கா?
டேய்,
நீ எதுவும் கனவு கண்டுட்டு வளர்றேன்னு நினைக்கிறேன்.
நீ ரொம்ப சமாளிஃபிகேஷனை போடாத. என்னாச்சு?
ஒன்னும் ஆகல, போய் வேலையை பாரு போ.
இங்க பாரு, மலர் உனக்கு இன்னைக்கு முத்தம் கொடுத்தாளா? ஆமா கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவ கொடுக்கலன்னா நான் உன்கிட்ட அந்த கேள்வியை கேட்டதுக்கு ஆமா தினமும் வந்து முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா, போய் வேற வேலையை பாரு அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ என்ன சொன்ன?
இது நல்ல கதையா இருக்கே. நீ ஏன் ஒரு ஆன்சரை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த ஆன்சரை தான் நான் சொல்லணும்னு எதிர்பார்த்தா எப்படி?
அது கரெக்டு தான். ஆனால் என் நாத்தனார் இப்போ தான் ஃபோன் பண்ணா, உங்கள் தம்பி எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டா. என்னத்தா அதிசயமாக கேட்குற, அவன் என்ன நல்லா தானே இருக்க போகிறான் அப்படின்னு சொன்னேன். இல்லை மைனி, இன்னைக்கு வெளியே கூட்டிகிட்டு போனாரு, அங்கே போன இடத்துல முத்தம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னான், அதான் கேட்குறேன்.
எங்க உன் போன் எடுத்துட்டு வா, அவங்க கால் பண்ணியிருக்காங்களான்னு பாப்போம்.
ச்சே, பயபுள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக சமாளிக்கிறானே. இதுவே அந்த குட்டி கழுதையாக இருந்தால் ஒரே கவுத்தா கவுத்தி இருந்திருக்கலாம். இவங்கிட்ட எடுபட மாட்டேங்குது.
சரி, மச்சான் இன்னைக்கு ஃபோன் பண்ணாரா?
ஆ பண்ணாரு, காலையில் ஒருக்க பண்ணாரு, சாயங்காலம் ஒருக்க பண்ணாரு, பேசிட்டேன். நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு. எதுக்கு கண்ணத்தை தடவி தடவி பார்த்துக்கிட்டே இருந்த?
ஒன்னும் இல்லக்கா, நீ வேற என்ன, என் கண்ணா அதை தடவுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
ஆ உரிமை இல்லாமல் என்ன, அது அந்த பக்கத்து கண்ணம் கொஞ்சம் செவந்திருக்கு, அதான் கேட்டேன்.
அது கொஞ்சம் ஃபேர்னஸ் கிரீம் போட்டேன், அதனால கொஞ்சம் செவந்திருக்கும்.
அப்படின்னா என்ன நடந்ததுன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்லணும் உனக்கு? ஏதாவது நடந்திருந்தா தானே சொல்ல முடியும்.
அப்படின்னா இரு, என் நாத்தனாருக்கு ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு கேட்போம். வைகை நதி ஓரம் என்ன நடந்தது நாத்தனாரே அப்படின்னு கேட்குறேன். என்ன ஃபோன் போட்டு கேட்கவா?
உன் நாத்தனார்கிட்ட நீ பேசுறதுக்கு என்கிட்ட எதுக்கு பர்மிஷன் கேக்குற? பேசு.
பயவுள்ள எப்படி அசைச்சு பார்த்தாலும் அசைய மாட்டேங்கிறானே. தம்பி, இன்னைக்கு மலரோட ஈவினிங் ப்ரோக்ராம்ல நீ பேசுனதை நானும் கேட்டேன்.
ஆமா கேட்டியா?
பாரா. ம் ஆமாடா கேட்டேன்.
எப்படி பாட்டு சூப்பரா இருந்ததா?
ஆ ஆமா, எல்லா பாட்டும் நல்லா வைகை நதின்னு ஆரம்பிச்சு சூப்பராக இருந்தது.
சரி அவ்வளவுதானே, போய் காலகாலத்துல தூங்கு போ.
ச்சே, இவனுக்கு போய் அக்காவா பிறந்திருக்கேன் பாரு. குட் நைட்ரா தம்பி.
ஆ குட் நைட், போய் தூங்கு போ.
ச்சே, இவங்கிட்ட இருந்து எப்படி விஷயத்த வாங்குறது? தம்பி இப்ப நீ சிரிச்சேல?
இல்ல
இல்ல நீ சிரிச்ச நான் பார்த்தேன்.
சரி இருக்கட்டும், உன் தம்பினா சிரிக்க கூடாதா?
சிரிக்கலாம் சிரிக்கலாம் சிரிக்கலாம், ஆனா என்ன முன்னாடி போக விட்டுட்டு பின்னாடி சிரிச்ச பத்தியா? அப்ப ஏதோ ஒரு உண்மையை என்கிட்ட நீ மறைச்சேன்னு அர்த்தம்.
நீயா ஒரு டிக்ஷனரி வச்சுக்கிட்டு அதுல இருக்கிற அர்த்தத்துக்கே எல்லாத்தையும் பார்க்காத, சரியா? போ போய் தூங்கு காலகாலத்துல போ.
தம்பி இங்க பாரேன், ஒரு பொண்ணு நமக்கு முத்தம் கொடுக்குறான்னா, இல்லை இல்லை ஒரு பொண்ணு உனக்கு முத்தம் கொடுக்குறான்னா, அதுலேயும் உன்னை கட்டிக்க போற பொண்ணு உனக்கு முத்தம் கொடுக்குறான்னா, அவ உன் மேல இருக்கிற காதலை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம முத்தத்தின் மூலமா வெளிப்படுத்துறான்னு அர்த்தம்.
வாவ், அப்படியாக்கா? கேக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. அம்மா இதே எதுக்கு இப்ப என்கிட்ட சொல்ற? நீ எதுவும் மச்சானுக்கு முத்தம் கொடுத்தியா?
ஏ போமாட்டாங்கிட்டு. ஆமா, நீ எதுக்கு இன்னைக்கு வைகை டேம் வரைக்கும் போன?
நான் அந்த பக்கம் ஒரு வேலையா போயிருந்தேன் தேனி வரைக்கும். ஆமா நீ இன்னைக்கு குமார் வீட்டுக்கு போயிட்டு வந்தியா?
ஆமா போயிருந்தேன். நீ வந்தேல, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வந்தேன். நீ அப்படியே பேச்ச மாத்தாத, பதில் சொல்லு. தேனி வரைக்கும் உனக்கு இன்னைக்கு என்ன வேலை?
என் வருங்கால பொண்டாட்டியை பார்க்க போனேன், போதுமா?
தம்பி அப்படி சொல்லு, அதானே அக்காவுக்கு சந்தோஷமா இருக்கும். நான் என்ன சொல்ல போறேன்?
இல்ல நீயும் ரொம்ப நேரமா ட்ரை பண்ற பாவம், அதான் பாவம் பார்த்து சொன்னேன்.
சொல்லு சொல்லு சொல்லு. அப்போ உனக்கு அவ முத்தம் கொடுத்தாள் அன்னைக்கும்?
ம் ஆமாக்கா.
எதுக்குடா கொடுத்தா? எப்போ கொடுத்தா? எப்படி கொடுத்தா?
அக்கா இப்படி எல்லாம் கேட்டா நான் என்ன சொல்றது?
இல்லை நீ சொல்லேன், எனக்கு தெரிஞ்சுக்கணும். இல்லை அன்னைக்கு அவள் ஒரு விஷயம் பண்ணிட்டா, அது யாருக்குமே பிடிக்கல, எல்லாரும் திட்டினாங்க. ஆனால் நீ வந்து அவள் பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொன்னதுனால அது பிடிச்சி போய் உடனே உனக்கு முத்தம் கொடுத்தா ஒரு என்ன சொல்கிறது சந்தோஷத்தோட வெளிப்பாடு. இன்னைக்கு எதுக்குடா கொடுத்தா?
அதான்க்கா தெரியல, பேசிட்டே தான் இருந்தோம், திடீர்னு.
கன்னத்துல தானா? இல்லை
இங்க பாரு, நீ வேற என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்காத.
அப்படின்னா கன்னத்துல தான். அதான் ரொம்ப நேரமாக கன்னத்தை தடவி தடவி ரசித்து பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தியா?
ஆமாக்கா, அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கும் போதே சட்டுன்னு முத்தம் கொடுத்துட்டாங்க.
தம்பி அது அப்படி இல்லைடா, அதான் அப்பவே சொன்னனே, அந்த பொண்ணு உன் மேலே இருக்கிற காதலை அந்த முத்தத்து மூலமாக வெளிப்படுத்துறா. அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா. அதான் உன்கிட்ட இருக்கிற நிறைய விஷயம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம அப்படியே உங்ககிட்ட மயங்கி போய் முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கா. இப்போ நீ யோசிச்சு பாரு, ஒரு குட்டி குழந்தை நம்மளை பார்த்து ஓடி வருது சிரிச்சுக்கிட்டே. நம்ம தூக்கின உடனே என்ன பண்ணுவோம்? அந்த குழந்தைக்கு முத்தம் கொடுக்க தானே செய்வோம்.
ஆமா.
ஆ, அந்த நிலைமையில தான் அவளும் இருந்திருக்கா.
ஆஹா
ஆமாடா தம்பி.
சரி, எங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடக்கிற விஷயத்த பத்தி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காம உனக்கு ஒரு மாப்பிள்ள இருக்கார்ல, அவர்கிட்ட போய் இந்த ஆராய்ச்சி எல்லாம் நடத்து போ.
போடா.
பேசாத பேச்செல்லாம் பேச பேச நிம்மதி. பட்டின் சுகம் வெல்லும் விரல், மெட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
யோ குட்டி பிள்ளை.
என்ன பல்ல காட்டிக்கிட்டே வர? நான் சொன்னது சரியா போச்சுல்ல?
ஆமா யோ குட்டி பிள்ளை, உங்க மைனிக்காரி வைகை டேமுக்கு கூட்டிட்டு போய் உங்க அண்ணனுக்கு முத்தம் கொடுத்துருக்கா.
சிரிக்காத, எனக்கு அப்படியே எரியுது.
உனக்கு எதுக்கு மாடு எரியுது?
ஆமா, அந்த ஸ்பேனர் என்ன நினைச்சிட்டு இருக்கு? என் அண்ணன் கண்ணன் என்ன பேங்கா? சும்மா காசை கொண்டு வந்து டெபாசிட் பண்ற மாதிரி முத்தத்தை கொண்டு வந்து டெபாசிட் பண்ணிட்டே இருக்கு. இவரும் வாங்கி வாங்கி வச்சுக்கிறது மட்டும் இல்லாம கண்ணத்தை வேற தடை தடை பார்த்துட்டு இருக்காரு. என்ன நினைச்சிட்டு இருக்காரு?
உனக்கு ஏன் மாடு வகுத்தறிச்சலா இருக்கு? வேணா உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைப்போமா?
ஆமா, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கழுவியத்துக்கு மடியில வையின மாதிரி இப்ப எனக்கு ஒரு கல்யாணம் தான் ரொம்ப குறைச்சல்.
நீ கேட்டாலும் உனக்கு கிடைக்காது, சும்மா தான் கேட்டேன்.
நான் என்ன பேசிட்டு இருக்கேன்? முதல்ல அதுக்கு பதில் சொல்லு. அந்த ஸ்பேனர் என்ன நினைச்சிட்டு இருக்கு? சும்மா சும்மா என் அண்ணனுக்கு முத்தம் கொடுத்து மயக்கி, அதுவும் என்ன எங்கெங்கயோ கூட்டிட்டு போய் முத்தம் கொடுக்குது, அப்படி முத்தம் கொடுத்து மயக்கி தான் கைக்குள்ளேயே வச்சுக்கலான்னு பாக்குதா எங்க அண்ணனை?
இந்த மாடு வயசுக்கு தகுந்த மாதிரி பேசி பழகு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். ஆமா, இன்னைக்கு எதுக்கு அவர் அங்க வைகை டேமுக்கு வந்தாரு?
அவன் அங்க வந்தது இருக்கட்டும், நீ எதுக்கு அங்க போன?
நான் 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 எதுக்கு அங்க போறேன்?
அப்புறம் அவன் வைகை டேமுக்கு போனது உனக்கு எப்படி தெரியும்?
அதான் அதான் எஃப்எம்ல ஊரே கேக்குதே.
எஃப்எம்ல ஊரே கேட்குது சரி, நீ எப்போ எஃப்எம் கேட்ட?
ஆ, ஊரே கேட்கும் போது அந்த ஊருக்குள்ள இருக்கிற நான் கேட்க மாட்டேனா?
அப்படின்னாலும் அண்ணன் எதுக்கு வைகை டேமுக்கு போனாருன்னு தானே நீ கேட்டிருக்கணும். அண்ணன் எதுக்கு வைகை டேமுக்கு வந்தாருன்னு தானே நீ கேட்ட. அப்ப நீ அந்த இடத்துல இருக்க போய் தானே அங்க வந்திருக்கிறாரு அப்படிங்கிற வார்த்தை வாயில வருது. இங்க இருந்தா அங்க போனாரு அப்படின்னு தானே சொல்லியிருப்ப.
கருப்பாயி சரியான ஆளு, நம்மளையே போட்டு பாக்குறா.
சொல்லு. அப்ப நீ வைகை டேம்ல இருக்க போய் தானே உங்க அண்ணன் அங்க வந்ததை பார்த்துட்டு அண்ணன் ஏன் அங்க வந்தாருன்னு கேட்ட.
சரி, நான் வைகை டேமுக்கு போனதாவே வச்சுக்கோ. ஏன் நான் போக கூடாதாங்க?
போகலாம், எதுக்கு போன?
காத்து வாங்க போனேன்.
வாங்குனியா?
காத்து வரல, கடுப்பு தான் வந்தது.
அப்படின்னா அப்படியே உட்காந்துரு, இந்த உங்க அண்ணனை கூப்பிட்டு உன் இடுப்பை உடைக்க சொல்றேன். டேய் பெரியவனே இங்க வா.
கூப்பிடு கூப்பிடு, நீ பூச்சாண்டி காட்டுறதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது, கூப்பிடு.
டேய் பெரியவனே இங்க வா, உன் தம்பி கூப்பிடுறான்.
என்னக்கா, என்னவா அவனுக்கு?
கிறுக்கு மாடு, உன்னை பிடிச்சா பிடிச்சபடியிலே பிடிச்சு தொங்குறது, பிடிக்கலன்னா இப்படித்தான் பேசிட்டு திரிவான்.
இல்லை மொழி சொல்லை விட ஒற்றை கணை கண்ணை விட போதை தரும் காதல் வர தொலைந்தேன் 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 தொலைந்தேன்.
எதுக்கு அவரை பார்த்தா எனக்கு முத்தம் கொடுக்கணும்னே தோணுது? நான் அவரை லவ் பண்றேனா? ஆமாவா? லவ் பண்ணா இப்படிதான் முத்தம் முத்தமா கொடுப்பாங்களா? ஆனா ஏன் அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தோணுது? ஆனா மலரு, நீ இத்தனை முத்தம் கொடுத்துருக்கியே, அவர் பதிலுக்கு திருப்பி உனக்கு ஒரு முத்தமாவது கொடுத்துருக்காரான்னு பாத்தியா? ஆ, அவருக்கு வாங்கி வச்சுக்கிட தான் தெரியும் போல. திரும்ப கொடுக்கணும்னு கேட்டா வட்டியோட அசலையும் சேர்த்து கேட்பாரோ? என்னென்ன பேச்செல்லாம் பேசிட்டு வந்துட்டேன் இன்னைக்கு அவர்கிட்ட. சீ, என்ன நினைச்சிருப்பாரு என்னை பத்தி அவரு? தப்பா எதுவும் நினைச்சிருப்பாரோ? இல்லையே, நான் முத்தம் கொடுத்தோன்னு சிரிச்சாரே. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருவோமா? ஒருவேளை தப்பா நினைச்சுக்கிட்டாருன்னு சாரி கேட்டுருவோம். இனிமேல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கல்யாணம் வரைக்கும் அவரை பார்க்கவே கூடாது. அப்படி பக்கத்துல போகாமலே இருந்துட்டானா நமக்கு நல்லது. அட்டன் பண்ணுவாரா?
ஹலோ மலர்.
என்னங்க பார்ட்னர், நான் தான்.
ஆமாம்மா, நீங்க தான். சொல்லுங்க, இன்னும் தூங்கலையா?
ஆ, தூக்கம் வரல.
ஏன், என்னாச்சு?
அது இன்னைக்கு டேம்ல நடந்ததை நினைச்சிட்டு இருந்தேனா, அதான் ஒரு மாதிரியா இருந்தது.
என்னாச்சு, ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க?
இல்ல, என்ன மாதிரியா இருந்தது?
பயமா இருந்தது.
பயமா இருந்ததா? எதுக்கு?
நீங்க நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிட்டீங்களோ அப்படின்னு.
ஓ, தப்பாலாம் ஒன்றும் நினைக்கல.
தப்பா நினைக்கலையா? அப்படின்னா அப்படின்னா சரி. ஆனா ஆனா பார்ட்னர், நான் தான் உங்களுக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீங்க எனக்கு திருப்பி கொடுக்குற மாதிரியே தெரியலையே.
அது நீங்க தானே சொன்னீங்க பிடிக்கலன்னா தான் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி.
ஓ அப்படியா?
ஆ, அதான்.
உங்ககிட்ட தான் பேச படிக்கணும் போல பார்ட்னர்.
ஏன் டேம்ல வச்சு நீங்க பேசுனதை விடையா நான் பேசிட்டேன்?
ஏய், எல்லாம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான் பார்ட்னர், அதனால தான் நானே அப்படி பேசினேன்.
ஆஹா,
ம் பார்ட்னர், என்ன உங்களுக்கு பிடிக்குமா?
ம், பிடிக்கும்.
உனக்கு என்ன பிடிக்குமான்னு கேளுங்க பார்ட்னர்.
அது நீங்க என்கிட்ட பிஹேவ் பண்றதுல எனக்கே தெரியுதே.
அப்படியா? இருந்தாலும் கேளுங்க பார்ட்னர்.
சரி, உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
பிடிக்கல பார்ட்னர்.
பிடிக்கலையா? ஏன்?
உங்களுக்கு அப்படின்னு சொல்றது பிடிக்கல பார்ட்னர். உனக்கு அப்படி சொல்லுங்க, வா போன்னு கூப்பிடுங்களேன்.
அது வந்துரும் வந்துரும், சீக்கிரமா வந்துரும். சட்டுன்னு வர மாட்டேங்குது.
ஓ, அது எப்போ வரும்?
அது இந்த வந்துட்டே இருக்கு.
வந்துக்கிட்டே இருக்கா? சரி, அது எப்போ வரும்? எப்போ என்ன வா போன்னு கூப்பிடுவீங்க?
அது கல்யாணத்துக்கு அப்புறம். ம்,
ம் சரி பார்ட்னர், இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நானா பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சாச்சுல்ல, அதான் யார் யாருக்கெல்லாம் விட்டு போச்சுன்னு பார்த்து லிஸ்ட் எழுதிட்டு இருந்தேன். நீங்க கால் பண்ணவும் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இப்ப அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க?
நான் உங்களை தான் நினச்சிட்டு இருந்தேன் பார்ட்னர், அதான் உங்களுக்கு கால் பண்ணி பேசலான்னு கால் பண்ணேன்.
சரிதான். சரி, உங்க வீட்டுல பத்திரிக்கை கொடுத்து முடிச்சுட்டாங்களா?
கொடுத்துட்டே இருக்காங்க.
ரெண்டு கல்யாணமும் அடுத்தடுத்து நடக்கிறதுனால தனித்தனியா அலைய வேண்டியது இல்லை பாத்தீங்களா? ஒரே டைம்லயே ரெண்டு கல்யாணத்துக்கும் பத்திரிக்கை வச்சாச்சு.
ம் ஆமாம் பார்ட்னர்.
சரி, நேரமாச்சே, தூங்குங்க. காலையில சீக்கிரம் எந்திரிச்சு ஷோக்கு போகணும்ல.
ஆமாம் போகணும், ஆனால் தூக்கமே வர மாட்டேங்குது.
கண்ணை மூடி படுங்க, தூக்கம் தன்னால வரும்.
கண்ணை மூடி படுத்தா கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் தான் பார்ட்னர் வர்றீங்க.
சரிதான். என்னாச்சு?
என்னாச்சுன்னு தெரியல, ஆனால் உங்கள் வேலையை கெடுத்துட்டு இருக்கேன்னு மட்டும் நல்லா தெரியுது.
இல்லடா, நான் எழுதிட்டே தான் பேசிட்டு இருக்கேன்.
பார்ட்னர், நீங்கள் என்கிட்ட வாங்க போங்கன்னு பேசினாலும் பேச்சுக்கு நடுவில் நடுவில் உங்களை அறியாமலே வாடா போடா வாப்பா போப்பா அப்படி பேசிடுறீங்க. எனக்கு அது நல்லா பிடிச்சிருக்கு பார்ட்னர்.
அப்படியா? அப்படியே வருது பாத்தீங்களா?
ம் ஆமாம், அப்படியே வந்துடும்.
ஆ, கண்டிப்பா வந்துரும்.
எங்கள் வீட்டில் எங்கள் ஆச்சியை தவிர இந்த மாதிரி யாருமே என்னை கூப்பிட்டதில்லை பார்ட்னர். எங்கள் அண்ணனுங்கெல்லாம் ஏ இந்தா ஜான்சி ராணி, ஏ அடங்காப்படாரி, ஏ வாயாடி அப்படியே தான் கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி வாடா போடான்னு வாப்பா போப்பான்னு கூப்பிட்டு கூட யாரும் பேசினதில்லை பார்ட்னர்.
பார்ட்னர் என்னாச்சு? பார்ட்னர் பார்ட்னர் லைன்ல இருக்கீங்களா? பார்ட்னர் பார்ட்னர் உங்களை தான். ஹலோ.
ஆ இருக்கேன்டா பிள்ளை, இருக்கேன் இருக்கேன்.
ம் சரிங்க பார்ட்னர், நீங்கள் வேலையை பாருங்கள், பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் நான் நாளைக்கு பேசுகிறேன். Bye, tata, good night.
ம் சரி. அப்புறம் எதையும் நினைச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காம நிம்மதியா தூங்கணும். ம் சரியா?
ம் சரி, நான் எதுக்கு வருத்தப்பட போகிறேன்?
சொன்னேன். சரி, good night.
ஆ good night. Partner வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம தொந்தரவு பண்ணிட்டோம் போல, அதான் நடுவில் நடுவில் பேசவே இல்லை. எப்படியோ நம்மளை தப்பா நினைக்கல, அது போதும். Sweet partner. என்னாச்சுன்னே தெரியல என் பிள்ளைக்கு. எதை பார்த்தாலும் பயந்து பயந்து அழுகுறாளே. பாத்ரூமுக்கு கூட தனியா போக மாட்டேங்கிறாளே பிள்ளை. எதை பார்த்து பயந்தாலோ தெரியலையே. தொண்ணூறு ஓட்டு இன்னும் பயம் தெளிய மாட்டேங்குதே. பிள்ளை புத்து பிடிச்சாப்பிள்ளையா உட்காந்துருக்காளே.
இதுக்கு தான் புள்ளைய தனியா எங்கேயும் கூட அனுப்புறதும் கிடையாது. எங்க போனாலும் கூடயே கூட்டிட்டு போயிட்டு கூடயே கூட்டிட்டு வந்துருவோமே. அப்புறமா எப்படி இப்படி ஆச்சு நம்ம பிள்ளைக்கு?
வீட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிட்டு போனதுல ஏதோ இருட்டை கண்டு பயந்துட்டாளோ?
ஆ சின்ன மதனி பாயிண்ட பிடிச்சிட்டாங்க. எம்கே சார் சொன்னது கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது. வெண்ணிலா அப்படியே நடிப்பை கண்டினியூ பண்ணு.
ஐயோ பிள்ளை மறுபடியும் பயப்படுது. கண்ணு வெண்ணிலா என்னடா ஆச்சு?
அப்படித்தான் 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 வெண்ணிலா, அப்படித்தான் அப்படித்தான். Super super. இப்படியே பயந்த மணிக்கே மரண்டு மரண்டு அலறிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் இனிமேல நம்மளை வீட்டுக்குள்ள வச்சு கதவை பூட்டிட்டு வெளியே விட்டுட்டு போக மாட்டாங்க. இந்த வாரமா அடுத்த வாரமும் சேர்ந்து நம்ம தெருவில் மட்டுமே மூணு கல்யாணம் இருக்கு. ஒன்ன கூட மிஸ் பண்ணிடக்கூடாது. அந்த அளவுக்கு வெண்ணிலா பர்ஃபார்மன்ஸ்ல சொல்லி அடிக்கணும்.
ஹலோ டியூட்ஸ், ஸ்பாட்டுக்கு போயிட்டீங்களா?
அந்த பிள்ளை வெண்ணிலா வீட்டுக்கு வெளியே தான் நிக்கிறோம்னே.
வேஷம் எல்லாம் பக்காவா போட்டிருக்கீங்க தானே, எதுவும் கலையில?
வேஷத்தை அவன் தான் போட்டிருக்கான், சொதப்பாம இருந்தா சரி.
அதனாலதான் வீரா டியூட் கேக்குறேன். கபாலி டியூட் சொதப்பாம பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு.
ஆ செஞ்சிடலாம்னே செஞ்சிடலாம்னே. ஆனா இவ்வளவு அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு நீங்களும் எங்க கூடயே வந்திருக்கலாம். நீங்க வந்திருந்தீங்கன்னா இவ்வளவு சங்கட்டம் தேவையில்லைண்ணே, இங்கேயே நின்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பீங்க.
நான் என்னமோ நேத்து தான் வயசுக்கு வந்த பிள்ளை மாதிரி எங்க வீட்டுல எட்டு மணிக்கு மேல என்ன வெளியவே விட மாட்டாங்க. நான் எங்கிட்டு கூடி அங்க வர்றது இந்நேரத்துக்கு?
ஆ கருப்பண்ணே அப்படி உங்களை பொத்தி பொத்தி வச்சிருக்காரு, எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தானே.
ஆமா, பெரிய சேஃப்டி, பொல்லாத சேஃப்டி. இப்ப நான் வெளியே வந்தா யாரு என்ன கடத்திட்டு போப் போறா?
ஐயையோ, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க. உங்களை எட்டு மணிக்கு மேல வெளியே விடாம இருக்கிறதுக்கு காரணம் உங்க சேஃப்டிக்கு இல்ல, ஊர்ல இருக்கிறவங்க சேஃப்டிக்கு.
என்ன டியூட், உடம்பு எப்படி இருக்கு?
சும்மா ஜோக்குனே, ஜோக்கு ஜோக்கு, காய்ச்சிக்கிடாதீங்க.
சரி, ஜோக்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். போன வேலையை கரெக்டா பாருங்க, சொதப்பிடாதீங்க. அவங்க வீட்டுல இருக்கிற எவன் கையிலையும் மாட்டிடாதீங்க.
என்னை சிக்கனா செதைச்சிருவாங்களானே.
ஐயா, அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை விட முட்டா பசங்க தான். அந்த அளவுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் சிக்கிறாதீங்கன்னு சொல்ல வரேன். ஏன்னா நீங்க சிக்குனீங்கன்னா அடுத்து எங்க அண்ணன் கிட்ட சிக்க போறது நான் தான் பாத்தீங்களா? அதுக்கு தான் முன்னெச்சரிக்கை இப்பவே சொல்றேன்.
ஓ அப்படி அப்படி, சரி சரிண்ணே சரிண்ணே.
சரி, மணி என்ன பன்னெண்டுக்கு மேல ஆச்சு, ஆரம்பிங்க.
ஓகேண்ணே, ஓகே ஓகே. டேய் ஆரம்பிடா, உடுக்கை அடி.
உடுக்கையா? அது எங்க இருக்கு?
அடே நம்ம முத்துக்கால என்ன ஒரு குடு குடுப்ப வாங்கி கொடுத்தாருலடா, அது எங்க?
ஓ, குடு குடுப்பையா? அது இந்த கையில இருக்கு.
ஐயோ அதுதான்டா, அதை அடிச்சு தொலை.
ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா.
அடே நீ தானடா வந்திருக்க, அது யாரா சக்கம்மா?
அப்படித்தான்டா டியூட் சொல்லி கொடுத்தாரு.
ஓ அப்படியா, சரி சொல்லு.
ஜக்கம்மா வந்திருக்கா, ஜக்கம்மா வந்திருக்கா. இந்த வீட்டுல ஒரு மகாலட்சுமி குடியிருக்கு, இந்த வீட்டுல ஒரு மகாலட்சுமி குடியிருக்கு.
ஆ வந்துட்டாங்க. ஆனாலும் வெண்ணில அங்கிட்டு இங்கிட்டு அசைஞ்சிடக்கூடாது, அப்படியே உட்காந்துருக்கணும். சாம கோடங்கி வந்திருக்கான், என்ன சொல்றான்னு கேளுங்கப்பா.
இந்த வீட்டுல ஒரு மகாலட்சுமி குடியிருக்கா, அந்த வீட்டுல ஒரு மகாலட்சுமி குடியிருக்கா. ஆனா அந்த மகாலட்சுமிய ஜெயிலுக்குள்ள போட்டு அடைச்சு வச்ச மாதிரி அடைச்சு வச்சு தெய்வ குத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க, தெய்வ குத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க.
ஐயோ
போச்சு. ஐயோ, இதனால உங்க குடும்பத்துக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது, பெரிய ஆபத்து வரப்போகுது. அந்த மகாலட்சுமி மனசு வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சு அந்த குடும்பமே அழிஞ்சு போயிரும். மீதி விவரமெல்லாம் என்னைய தேடி வந்து காளு, என்னைய தேடி வந்து காளு. வீரா, அதுக்கடுத்து என்னது மறந்து போச்சு.
அப்படித்தான்டா, வண்டியில ஏறி உட்கார் ஓடிடுவோம்.
இரு, என்னமாவது கொடுப்பாங்க, வாங்கிட்டு போவோம்.
இங்க வர வீட்டுக்குள்ள இருந்து யாரும் எட்டி பார்க்க முன்னாடி ஓடி வந்துடணும்னு டியூட் சொல்லி விட்டுருக்காரு. ஓடியா ஓடியா ஓடியா. என்னது சாம கோடாங்கி இப்படி சொல்லிட்டு போறான்? நம்ம குடும்பத்துக்கு பெரிய ஆபத்து வரப்போகுதா? என்ன ஆபத்து என்னன்னு தெரியலையே தே. காலையில கோடாங்கி தேடி பிடிச்சி என்ன ஏதுன்னு கேப்போம் தே.
புள்ள வேற இப்படி புத்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காளே, புள்ளைய ஜெயிலுக்குள்ள போட்டு அடைச்சு வச்ச மாதிரி அடைச்சு வச்சிருக்கீங்கன்னு சொல்றானே கோடாங்கி. அதனாலதான் பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு வேற சொல்றான். ஐயோ.
நம்பிட்டாங்கடா. எம்கே சார் ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.